எரியோட்டில் திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் பா.ஜ.க. அரசை கண்டித்து பொதுக்கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள எரியோட்டில் திமுக கட்சி இளைஞர் அணியின் சார்பாக இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய பா.ஜ.க. அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி தலைமை வகித்தார். வேடசந்தூர் எம்.எல்.ஏ. காந்திராஜன் முன்னிலை வகித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், குஜிலியம்பாறை வடக்கு சீனிவாசன், வடமதுரை மேற்கு சுப்பையன், வடமதுரை கிழக்கு பாண்டி, எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், வேடசந்தூர் கார்த்திகேயன், அய்யலூர் கருப்பன், வடமதுரை கணேசன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹரிஹரன், துணை அமைப்பாளர் ரவிசங்கர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, பேச்சாளர்கள் சூர்யா, சேவியர் ராஜேஸ்வரி ஆகியோர் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து பேசினர்.
நாங்கள் எல்லாம் ஒலிக்கின்ற குரல் தான். அந்த குரலின் பின்னால் இருக்கும் குரல் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் குரல் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கும் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன்.
இந்த பொதுக்கூட்டத்தில் பேரூராட்சி மன்ற தலைவர்கள் வேடசந்தூர் மேகலா கார்த்திகேயன், வடமதுரை நிருபா ராணி கணேசன், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், மாணவர் அணி அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன், விவசாய அணி மருதபிள்ளை, இலக்கிய அணி இளங்கோ மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நன்றி, வணக்கம்.
பொதுக்கூட்ட முடிவில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் நன்றி உரையாற்றினார்.
அப்படி இருக்க காலகட்டத்துல நம்ம தாத்தா பெரியார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பார்.
சவுடீஸ்வரி கோவிந்தன் அவர்களையும், நமது எரியோடு பேரூராட்சியின் பேரூராட்சி மன்ற தலைவர் சகோதரி முத்துலட்சுமி கார்த்திகேயன் அவர்களையும்,
அருமைக்குரிய பிரச்சார செயலாளர் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய சேர்ந்து நல்ல ஆட்சி அமைச்சு நிம்மதியா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. அந்த 2021ல திமுக ஆட்சிக்கு வந்ததை போல் பஞ்சாயத்து ஸ்கூல் பண்ணப்பட்டியில இங்க இருக்கிற மணியாரம்பட்டியில நீங்க போய் படிங்க, அந்த குழந்தைகள்லாம் கண்டிப்பா படிங்கன்னு சொன்னா அது படிக்க முடியாது. எதுக்காக நாங்க படிக்கணும்? நாங்க என்ன உங்களுக்கு அடிமையா? அடிமை சாசனம் எழுதியிருக்கோமா? இன்று மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, இமாச்சல் பிரதேசம் வட இந்தியாவில்.
முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி கவிதா பார்த்திபன் அவர்களே, தம்பி எரியோடு செந்தில் அவர்களே, பண்ணை கார்த்தி அவர்களே, முடியும் என்று சொல்லி சுமார் 2142 கோடி ரூபாயை தராமல் மறுக்கிறது. அதோடு நிதி பகிர்விலே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தராமல் தடுக்கிறது. குறிப்பாக.